ஓம் சாய்ராம். இந்த மந்திரத்துக்கு இவ்வளோ சக்தி இருக்கா? இந்த மந்திரத்துக்கு இப்படியெல்லாம் சக்தி கிடைக்குமா? இந்த மந்திரத்தை சொன்னதுக்கு இவ்வளோ பெரிய அற்புதம் பாபா செஞ்சாரா அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான விஷயம் இப்ப நடந்திருக்கு. இதை பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். பொதுவாவே நம்ம ஒரு மந்திரம் சொல்றோம், நம்ம ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பல மடங்கு சக்திகள் அது. அதனாலதான் நம்ம ஒவ்வொரு பூஜைகள் பண்ணும் போதும் அதுக்கு தகுந்த நம்ம மந்திரத்தை வந்து நம்ம சொல்லி சொல்லி நம்ம பூஜைகள் பண்றோம். அப்போ கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைச்சிட்டே இருக்கும், அவங்களோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுனாலதான் நமக்கு தெரிஞ்ச மந்திரங்களை வந்து ஒவ்வொரு பூஜைகளும் நம்ம சொல்லி பயன்படுத்திக்கிட்டே வர்றோம். நமக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் வந்து நம்ம ஒவ்வொரு பூஜைகளையும் சொல்லிட்டே வரோம். சில மந்திரங்கள் பாத்தீங்கன்னா நம்ம கண்டினியூவா நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அது மாதிரிதான் பாபாவோட தாரக மந்திரமான ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்போம். எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் மனசுக்குள்ள வந்து அந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொன்ன ஒரு பக்தைக்கு சாய்பாபா செய்த ஒரு அற்புதமான விஷயம் தான் இப்ப நடந்திருக்கு. இதை கேட்கும் போது உடம்பெல்லாம் சிலிர்த்துச்சு சாய்ராம். அப்படி ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா இது மாதிரி நடந்தது நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் கேள்விப்படுறேன். அதனாலதான் இதை உங்க கூட ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த சாய்ராம் வந்து வெளிநாட்டுல இருக்காங்க. இவங்க வந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் இந்த மந்திரத்தை வந்து டெய்லி காலையில ஒரு பதினோரு நிமிஷம், சாயங்காலம் ஒரு பதினோரு நிமிஷம் சொல்லுவாங்க. அதாவது இதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கு. நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு சாய்ராம் தான் அந்த குரூப் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த குரூப் வந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் மந்திரம் மட்டும் நம்ம சொல்ற மாதிரி காலையில ஒரு பதினோரு நிமிஷம், சாயங்காலம் ஒரு பதினோரு நிமிஷம் அந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். இந்த மந்திரத்தை வந்து ஏன் பதினோரு நிமிஷம் சொல்லணும் அப்படின்னா பாபாவோட பதினோரு உறுதிமொழிகள் இருக்கு பார்த்தீங்களா? அதனால அந்த பதினோரு உறுதிமொழிகளுக்கு இந்த பதினோரு நிமிஷம் இந்த ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் நம்ம சொல்லணும்னு சொல்லி இந்த சாய்ராமுக்கு பாபாவோட அறிவுறுத்தல் பேரி இந்த மாதிரி ஒரு குரூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுல நிறைய சாய் பக்தர்கள் வந்து கலந்துகிட்டு இந்த மந்திரத்தை தினசரி காலையில பதினோரு நிமிஷமும் சாயங்காலம் பதினோரு நிமிஷமும் சொல்லிட்டு அந்த குரூப்ல வந்து அவங்க போஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் இதுல சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் இந்த மந்திரத்தை சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது சாண்டிங் பண்றதுனால பாபா வந்து இவ்வளவு பெரிய அற்புதம் செய்வாரா அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியவே ஆரம்பிச்சிச்சு. என்னன்னா இந்த குரூப்ல வந்து ஒரு சாய்ராம் இருக்காங்க. அவங்க வந்து வெளிநாட்டுல இருக்கவங்க. அவங்க வந்து இந்த குரூப்ல தொடர்ந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் வந்து பாபாவோட மந்திரத்தை சாண்ட் பண்ணி அந்த குரூப்ல போஸ்ட் பண்ணிட்டே வருவாங்க. ஒரு நாள் அந்த சாய்ராம் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு சாய்ராமுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆஹ் அவர் பேரு வந்து சாய் கார்த்திக். அந்த சாய்ராமுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லியிருக்காங்க. சாய்ராம், இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கனவு சாய்ராம் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கும்போது, என்னோட கனவுல சிவனேசன் சுவாமிகள் வந்தாங்க. சிவனேசன் சுவாமிகள் வந்து எனக்கு ஆரஞ்சு மிட்டாய் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த சாய்ராம் சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, என்ன காரணத்தினால சிவனேசன் சுவாமிகள் வந்து ஏன் கையில ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்தாங்க, எனக்கு இது தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா பாபா கனவுல வருவாருன்னு நமக்கு தெரியும். பாபா வந்து நிறைய விஷயங்கள் கனவுல சொல்லி தருவாரு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா சிவனேசன் சுவாமிகள் எதுக்கு கனவுல வந்தாங்க, சிவனேசன் சுவாமிகள் எதுக்கு எனக்கு ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்தாங்க, இது என்ன காரணம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த சாய்ராம் வந்து கோயம்புத்தூர்ல சாய் கார்த்திக் அப்படின்ற சாய்ராமுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. அப்போ இவங்க வந்து இவங்களுக்கு நிறைய சாய் பக்தர்கள்லாம் தெரியும், சிவனேசன் சுவாமிகள் கூட வாழ்ந்தவங்க எல்லாம் இவங்களுக்கு தெரியும். அப்போ அதுல ஒரு சாய்ராமுக்கு வந்து இவங்க ஃபோன் பண்ணி, சாய்ராம் இந்த மாதிரி சிவனேசன் சுவாமிகளுக்கும் ஆரஞ்சு மிட்டாய்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டிருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, சிவனேசன் சுவாமிகளுக்கு ஆரஞ்சு மிட்டாய் பிடிக்குமா அப்படின்றது எனக்கு தெரியாது, ஆனா சிவனேசன் சுவாமிகளை பார்க்க வர்ற பக்தர்களுக்கு சிவனேசன் சுவாமிகள் ஆரஞ்சு மிட்டாய் கொடுப்பாங்க ஷீரடியில அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. சிவனேசன் சுவாமிகள் ஷிரடியில தான் இருக்காங்க, ஷிரடியில தான் துவாரகாமாயில துனி பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. வர்ற பக்தர்கள் அத்தனை பேர்கிட்ட அவர் சொல்ற ஒரே வார்த்தை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய், இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு தான் அவர் சொல்லுவாரு. நிறைய சாய் பக்தர்களுக்கு அவர் இந்த ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் இந்த மந்திரத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. நிறைய சாய் பக்தர்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டோம், அவங்க கூட நம்ம டைரக்டாவே பேசணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிவனேசன் சுவாமிகள் தன்னோட பக்தர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்லுங்க, நிறைய சக்திகள் இருக்கு இந்த மந்திரத்துக்கு அப்படின்னு சொல்லி வர்ற பக்தர்களுக்கு அத்தனை பேருக்கு சொல்லி அவங்கள பார்க்க வர்ற பக்தர்களுக்கு இந்த ஆரஞ்சு மிட்டாய் தான் சிவனேசன் சுவாமிகள் கொடுப்பாங்களாம். ஷிரடியில இந்த ஆரஞ்சு மிட்டாயை வாங்கி தன்னை பார்க்க வர்ற பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஆரஞ்சு மிட்டாயை தான் கொடுப்பாராம். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. அப்போ இத வந்து இந்த சாய்ராம் வந்து அந்த வெளிநாட்டுல உள்ள சாய்ராம்கிட்ட சொல்லும் போது அவங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சான். ஏன்னா இவங்க வந்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அதுக்கு பரிசா சிவனேசன் சுவாமிகள் இவங்களோட கனவுல போய் அந்த ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்துருக்காரு. பா நினைச்சு பாருங்க சாய்ராம், எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. இந்த சாய்ராம் வந்து முழு மனசோட ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய்ன்னு சொல்லிட்டே இருக்காங்க பாத்தீங்களா. அதுக்கு சிவனேசன் சுவாமிகள் தானே இந்த மந்திரத்தை வந்து நிறைய பேருக்கு சொல்லி சொல்லி பரப்புறது. அவரு போய் அவங்க கனவுல நீ இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்க, உனக்கு நான் வந்து பைசா இந்த ஆரஞ்சு மிட்டாய் தர்றேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்துருக்காரு சாய்ராம். அவங்க சொல்லும் போது உடம்பெல்லாம் சிலிர்த்துருச்சு சாய்ராம், சொல்ல வார்த்தையே இல்லை. ஏன்னா பாபா கனவுல வந்திருக்காரு, பாபா நிறைய விஷயங்கள் நம்ம கூட பேசியிருக்காரு, நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு, பர்சனலா நம்ம நிறைய அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா சிவனேஸ்வரன் சுவாமிகள் கனவுல போய் ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்துருக்காங்க அப்படின்றது முதல் முதல்ல இப்பதான் சாய்ராம் கேள்விப்படுறேன். அதை அவங்க சொல்லி முடிக்கிறாங்க, எனக்கு ஆச்சரியம் தாங்கவே முடியல. நான் உடனே அந்த சாய்ராம்கிட்ட சொன்னேன், நானும் அந்த குரூப்ல ஜாயின் பண்றேன் சாய்ராம். ஏன்னா நான் வந்து டெய்லி ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் வந்து நூத்தி எட்டு தடவை சொல்லுவேன். நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டு தான் நம்ம பாராயணமே பண்ணுவோம். நான் சொன்னேன் அந்த சாய்ராம்கிட்ட, சாய்ராம் நானும் இந்த குரூப்ல ஜாயின் பண்ணி நான் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் வந்து சொல்றேன், காலையில பதினோரு நிமிஷமும் சாயங்காலம் பதினோரு நிமிஷமும் சொல்றேன் சாய்ராம் அப்படின்னு சொல்லி நான் அவங்க குரூப்ல ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் அந்த சாய்ராம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொன்னாங்க, ஒன்னாம் தேதி சிவனேசன் சுவாமிகள்ல ஒரு பூஜை இருக்கு, அதுக்கு வந்து சிவனேசன் சுவாமிகளை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச சிவனேசன் சுவாமிகளோட விஷயங்கள்லாம் நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டு சிவனேசன் சுவாமிகளை பத்தியே நானும் அவரும் பேசிக்கிட்டே இருந்தோம். பேசி முடிச்சுட்டு அன்னைக்கு மதியானம் வந்து நான் சமைக்கிறதுக்காண்டி காய் வெங்காயம்லாம் நறுக்கிக்கிட்டு இருக்கேன் சாய்ராம். அந்த காய் கூடையில என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்த காய் கூடையில ஒரே ஒரு ஆரஞ்சு மிட்டாய் கிடக்கு சாய்ராம். என்னால பார்த்த உடனே சந்தோஷம் தாங்கவே முடியல. ஏன்னா அது அவங்களுக்கே தெரியாது. வெங்காயம் பூண்டெல்லாம் வாங்கிட்டு சில்ட்ரன் இல்லைன்னு சொல்லி அந்த ஆரஞ்சு மிட்டாய் வந்து அந்த கூடையில கடைக்காரவங்க போட்டிருக்காங்க. அவங்க வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுட்டாங்க. நான் காய் நறுக்கும் போது பாத்தீங்கன்னா அதுல அந்த ஆரஞ்சு மிட்டாய் கிடக்குது. எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. உடனே அந்த ஆரஞ்சு மிட்டாய் எடுத்து போட்டோ எடுத்து நான் அவங்களுக்கு காமிச்சு, நம்ம சிவனேசன் சுவாமிகளை பத்தியே பேசிட்டு இருந்தோம் பாத்தீங்களா. சிவனேசன் சுவாமிகள் எனக்கும் இப்ப ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்துட்டாரு சாய்ராம் அப்படின்னு சொல்லி நான் அவங்க கிட்ட சொன்னேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்த வந்து முழு மனசோட நம்பிக்கையோட செய்யும் போது அவங்க நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க, அவங்க நம்ம கிட்ட பதில் சொல்றாங்க, அவங்க நம்ம கிட்ட இருக்காங்க அப்படின்றதுக்கு இதுதான் சாய்ராம் சாட்சி. நம்ம வந்து பாபா அங்க இருக்காரா இங்க இருக்காரா எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி தேடி போகவே வேண்டாம். பாபா நமக்குள்ளதான் இருக்காரு. நீங்க இப்பவே பாருங்களேன், நீங்க இந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்லுங்களேன், நிச்சயமா பாபா உங்களுக்கு கனவுல வருவாரு. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள்லாம் நடக்கும். இதுதான் சாய்ராம் அந்த மந்திரத்தோட சக்தி. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்லி நிறைய பேத்துக்கு பல அற்புதங்கள் நடந்திருக்கு சாய்ராம். நானே கண் கூட பாத்திருக்கேன். அதனாலதான் நம்ம வந்து அஹ் நாம சப்தாகம் நம்ம பண்ணுவோம். ராமநவமியா போயும் மகா சமாதியா போயும் நம்ம நாம சப்தாகம் தொடர்ந்து பண்றதுக்கு காரணமே இந்த ஒரு மந்திரத்துக்கு இவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்னு தான் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த ஒரு மந்திரத்தை டெய்லி சொல்லுங்க சாய்ராம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் வந்து டெய்லி சொல்லுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பதினோரு தடவையோ இருபத்தோரு தடவையோ இருபத்தி ஏழு தடவையோ ஐம்பத்தி நாலு தடவையோ நூத்தி எட்டு தடவையோ எவ்வளவு தடவை வேணாலும் சொல்லுங்க சாய்ராம். கண்டிப்பா பாபா வந்து நிச்சயமா ஒரு நாள் உங்க கனவுலயும் வருவாரு, உங்ககிட்டயும் பாபா பேசுவாரு, நிறைய விஷயங்கள் சொல்லி தருவார் சாய்ராம். இது கண்டிப்பா நடக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க சாய்ராம், நல்லதே நடக்கும். அடுத்தடுத்து சிவனேசன் சுவாமிகள் பற்றிய விஷயங்கள்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.